இந்த வீடியோவும் ஒரு மகிழ்ச்சிகரமான வீடியோவாகத்தான் நமக்கு அமைய எந்த சந்தேகமும் இல்லை காரணம் என்னன்னா அப்பாவி பொதுமக்கள் மீது காசாவில் தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொலை செய்து கொண்டிருந்தது இஸ்ரேல் அந்த தாக்குதல்களோட சேர்த்து பக்கத்துல லெபனான்லையும் தாக்கிக்கிட்டு இருந்தாங்க அதை தாண்டி யமன்ல ஊடுருவி தாக்கினாங்க சிரியாவுல இருக்கிற அப்பாவிகள் மேல தாக்கினாங்க இப்படி இராக்ல போய் தாக்கினாங்க நினைச்ச இடத்துக்கெல்லாம் நாங்க தாக்குவோம் உலகத்துல எல்லாம் கைகட்டி பார்த்துக்கிட்டு இருக்கணும் நாங்க மட்டும்தான் எல்லாத்தையும் பண்ணுவோம் நீங்க யாரா எங்கிட்ட கேள்வி கேட்கறதுக்குன்னு சொல்லி அந்த வம்படியாக ஒரு பேட்டை ரவுடி மாறி உலகம் முழுக்க சுத்திக்கிட்டு தான் ஜியோனிஸ்டுகள் இந்த யூதர்களுடைய இஸ்ரேலிய தேசம் இந்த தேசத்துக்கு இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க மரம் கொத்தி கொத்திட்டு கொத்திட்டு போய் வாழை மரத்தை கொத்துமா அப்படிம்பாங்க ஏன்னா அதனுடைய அந்த அழகுகள் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும் எல்லா மரத்தையும் கொத்தும் போது அது ரிட்டர்ன் எடுத்துடலாம் வாழை மரத்துல கொத்தினா மாட்டிக்கிறோம் அது மாதிரி இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டா தேவையில்லாம போய் ஆப்ப தானே வாங்கி சொருகிக்கிட்ட மாதிரி கதையாக ஈரான் மேல தாக்குதல் நடத்தி மாட்டிக்கொண்டு முடித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஈரான் மேல அவங்க நடத்திய தாக்குதல் என்பது ஜீரணிக்க முடியாத கடுமையான தாக்குதல் என்கிறதுல அளவுக்கும் மாற்று கடத்தில ஆனா இப்ப ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி தாக்குதல்ங்கிறது ஜீரணிப்பையே ஜீரணிக்க முடியாத அளவுக்கு உண்டான ஒரு பதிலடி தாக்குதல் என்றால் அது மிகையாகாது ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க நான் பேசிக் கூடிய இந்த தருணம் சிக்ஸ்த் வேவ் ஆறாவது அலை தாக்குதலை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான சம்பவமாக மாறியிருக்கிறது குறிப்பாக இந்த ஆறாவது வேவ்ல இஸ்ரேலுடைய அணுநிலையத்தை தாக்கி இருக்கிறது இரான் என்பது இங்கே அனைவருக்கும் திகைப்பூட்டக்கூடிய செய்தியாக மாறியிருக்கிறது காரணம் என்னென்னு சொன்னா இவங்க ஈரானுடைய இரண்டு அணு நிலையங்கள் தப்ரீஸ்ல அதே போன்று இஸ்மஹான் இந்த ரெண்டு இடத்துலையும் அணு நிலையங்கள் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க ஓகே ஈரானுடைய அணு நிலையங்களை அமெரிக்காவுடைய உளவுத்துறை இஸ்ரேலுடைய மொசாது கண்டறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம் ஆனா இஸ்ரேல் எப்படிப்பட்டது இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆனா அணு ஆயுதம் இருப்பதாக டிக்ளேர் பண்ணின ஒரு நாடு கிடையாது எங்க வச்சிருக்காங்க எப்படி வச்சிருக்கிறாங்க எதுவுமே தெரியலன்னு தான் உலகம் நம்பிக்கொண்டிருந்தது ஆனால் அந்த தகவல்களையும் தரவுகளையும் துல்லியமாக தெரிவு தேர்ந்தெடுத்துக்கொண்டு இன்றைக்கு இஸ்ரேலுடைய அணு நிலையத்தின் மீது சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவப் பிரிவு இதற்கு துணையாக அல் அக்ஸா உளவு பிரிவு இருந்திருக்கிறது என்னன்னா அந்த வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலேயே உண்டு என்று சொல்வார்களா இல்லையா அது மாதிரி இஸ்ரேலுடைய மொசாத விட்ட ஆள் இருக்கான்னா அதை தாண்டி படை படைப்பிரிவு இருக்கிறது இருக்கிறார்கள் அல் அக்ஸா பிரிவு இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் காட்டியிருக்கிறது டெல் அவிவுக்கு அருகில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அணு நிலையத்தின் மீது சரமாரி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய வைநெட் எடியோத் அஹ்ரனோத் அதே சேனல் டுவெண்ட்டி சேனல் ஃபோர்ட்டி போன்ற பல செய்தி நிறுவனங்கள் இதை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது குறிப்பாக ஹேரேட்ஸும் இந்த செய்திகளை கொண்டு வந்திருக்கிறார்கள் வாலா நியூஸ் ஏஜென்சியும் கொண்டு வந்திருக்கிறாங்க ஆனால் நமக்கெல்லாம் தெரியும் நேற்று என்ன பண்ணிட்டாங்க நேற்று நைட்லயே ஒரு அறிவித்தலை விடுத்துட்டாங்க இஸ்ரேலுக்குள்ளே இருந்து இஸ்ரேலுக்கு ஈரான் நடத்துகிற தாக்குதல்கள் வரக்கூடிய பாதிப்புகளை யாராவது வெளியே சொன்னால் அது பற்றிய செய்திகளை சொன்னால் தேச துரோக குற்றம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஏற்கனவே ஹரேட்ஸ் பத்திரிகை மீது தடை விதிக்கவும் பட்டிருக்கிறது அதை தாண்டி செய்தி எல்லாம் வந்துகிட்டு இருக்குது ஏன்னா ஈரானுக்குள்ள என்ன நடக்குது ஈரானை அழித்து விட்டோம் நொறுக்கி விட்டோம் என்று சொல்லி எல்லா ஊடகங்களும் செய்தி போட்டாங்க இப்ப போடுவாபம் செய்திய இஸ்ரேலுடைய அணு மின் நிலையம் தாக்கப்பட்டிருக்குது போடுவாங்களா ஒரு சில இஸ்ரேலுடைய ஊடகங்களே போடுறாங்க அணுமின் நிலையத்தை வச்சு செஞ்சிருக்கிறாங்க சட்ட நேரத்துக்கு முன்பதாக அதை தாண்டி இன்னொரு தாக்குதல் அசர்பை மாகாணத்துல ஈரானுடைய பகுதிகளுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னு சொன்னா இஸ்ரேல் உளவு பார்க்கக்கூடிய அவர்களுடைய ட்ரோன் அனுப்பினாங்க அந்த காசாவுக்குள்ள அனுப்புவாங்க காசாவுக்குள்ள அனுப்பி எங்க பார்ப்பாங்க பார்க்க முடியாது ஏன்னா அவங்க அத்தனை பேருமே இருப்பாங்க அப்படி இருக்கிற இடத்துல இரானுக்குள்ள அனுப்பினாங்க இரானுக்குள்ள நேற்று தாக்குதல் நடத்தின இன்னைக்கு அனுப்பி வைப்பாங்களா இன்றைக்கு அவர்கள் அத்தனை உளவு விமானங்களையும் ஆள் இல்லாத உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்கள் அடித்து நொறுக்கி இருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளை இன்றைக்கு இரானுடைய இர்னாவாக இருக்கலாம் அல்லது ஈரானுடைய மற்றமற்ற மெஹர் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம் எல்லாமே போட்டிருக்காங்க அல் ஜசீரா போட்டிருக்கிறாங்க அதை தாண்டி இஸ்ரேலுடைய ஊடகங்களும் அந்த செய்திகளை போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இதோட சேர்த்து ஈரானுக்கு ஆதரவாக காசாவுக்கு ஆதரவாக மிக தெளிவாக செயல்பட்டு வரக்கூடிய ஊதிகள் அன்சார் படை பிரிவு சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணிருக்கிறாங்க இவ்வளவு நாளா கொஞ்சம் பொறுத்து போனா நீ நீட்டம் போற மாதிரி இன்றைக்கு இருந்தும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது அந்த தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க முன்னால் பார்க்கக்கூடிய சில புகைப்படங்களை பார்க்க முடியும் அது என்ன புகைப்படம் என்று சொல்லி சொன்னால் இஸ்ரேலுடைய ரிஷோன் லிசியோன் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது இது இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் இஸ்ரேல் நான் சொல்ற எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள் பாலஸ்தீன் தானே இஸ்ரேலா மாறி இருக்குது அதில் இருக்கக்கூடிய ரிஷோன் லிசியோன் என்கிற பகுதி இந்த பகுதி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னுகளுக்கு பிறகு ஒட்டோமான் கலிபேட் உஸ்மானிய கலிபேட் வீழ்ந்ததற்கு பிறகு பாலஸ்தீனத்தினுடைய பகுதியாக இருந்து இஸ்ரேல் கைப்பற்றிக் கொண்ட பகுதி அந்த பகுதியை தான் என்ன பண்றாங்கன்னு சொல்லி மாற்றி வச்சிருக்காங்க இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி ஒரு நகரம் அது ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர்னா கொஞ்சம் கிடையாது எவ்வளவு பேர் வாழ்றாங்கன்னு பாருங்க அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான பகுதி அந்த பகுதியின் மீது ஈரான் நடத்தியிருக்கக்கூடிய இன்றைய தாக்குதல்ங்கிறது முன்னாடி நீங்க பார்ப்பீங்க நானே ஆரம்பத்தில் போட்டோ பார்த்துட்டு என்ன நினைச்சேன்னு கேட்டா இது கலிபோர்னியா காட்டு தீயில வந்த போட்டோஸோ அப்படின்னு நினைச்சேன் உண்மையாவே நினைச்சேன் அதனால பிறகு எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பாத்துருவோம் பார்த்தா அவங்க பிபிசியை போட்டு வச்சிருக்காங்க இது ரிஷோன் லிசியோன்ல இரானுடைய தாக்குதல் அழிந்த பகுதிகள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஊடகங்களை அதனுடைய ட்ரோன் ஷாட் அது ஏரோ ஃபுட்டேஜை தான் வெளியிட்டு நீங்க எனக்கு முன்னாடி பார்க்க முடியும் எப்படி அழிஞ்சிருக்குதுன்னு பாருங்க அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க திரும்ப திரும்ப ஆயத்துள்ள ஹாமனி என்ன சொன்னாரு மரணத்தை விட உச்சகட்ட வழியை உங்களுக்கு தருவோம்னாங்க என்ன கேட்டா ஈரான் இப்படி சொல்லக்கல கொஞ்சமாவது இஸ்ரேல் யோசிச்சிருக்கணும் ஏன்னா ஈரான் காரங்களும் டொனால்ட் டிரம்ப்பும் கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி தான் இருப்பாங்க ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து எதை செய்யறோம் யோசிக்காம செஞ்சுபிட்டு பிறகுதான் அதை பத்தி எல்லாம் பாப்பாப்ல அதை தாண்டி இன்னொருபடி உலகத்துல யாராவது இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஒன்னு ஈரான் காரங்க இன்னொன்னு வடகொரியா காரங்க செய்யறதை செஞ்சு வர்ற விளைவி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க பொறுமையாக எவ்வளவோ போய் போய் பார்த்தாங்க பொறுமை எல்லையை மீறிடிச்சு அதனாலதான் இப்ப வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் இரான் மேல ஸ்வேவ்ஸ் அடிச்சாங்க ஆறு கட்ட தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள் இன்றைய காலையிலேயும் ஈரான் மேல அவங்க ட்ரோன் அட்டாக் பண்ணினாங்க விமான தாக்குதல் நடத்த போனாங்க தாராளமாக தான் ஆறாவது கட்ட தாக்குதலை மீண்டும் தொடர்ந்து இருக்கிறார்கள் அமெரிக்காவுடைய கருத்து பிரகாரம் இந்த தாக்குதல்கள் இன்னும் குறைந்தது ஒரு வாரமாவது தொடரும் என்று அமெரிக்கா நினைக்கிறது அது பொறுத்திருந்து பார்ப்போம் நடக்குதுன்னு இப்ப இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய கொஞ்சம் காமெடி கதைகள் இருக்குது அதை தனி வீடியோவாக இன்னொரு வீடியோவில் மறக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் இணைந்து கொள்ளுங்கள் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை பார்ப்பதற்காக மற்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க அதுலயும் அதுலேயும் மாறி மாறி தான் நம்ம வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்முடைய மகிழ்ச்சியோடு இணைந்திருங்கள் பாலஸ்தீன மக்களை அழித்து ஒழித்தவர்கள் தற்போது ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் நிறையவே வெளியாகி கொண்டிருக்கிறது அந்த செய்திகளையும் அடுத்த வீடியோவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் வாகிறது அவான் அலமது இல்லாஹி ரபில் ஆலமி